எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா பொடுதலை கீரை, இந்த கீரையை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. பொடுதலை கீரை பார்த்திங்கன்னா ஒரு சின்ன தக்காளி பெட்டியில் தான் நான் வச்சுருக்கேன். இதை வச்சு கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதம் ஆச்சு. வச்சதுலேருந்து நிறைய வாட்டி நான் இதை அறுவடை பண்ணி எடுத்துட்டேங்க. இதை கொண்டு வந்து வச்சது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கணுவு தான் கொண்டு வந்து வச்சேன். ஏன்னா இந்த செடி பார்த்திங்கன்னா கணுக்கு கணு வேர் வருங்க. அந்த மாதிரி வரக்கூடிய ஒரு சின்ன கணுவை தான் கொண்டு வந்து இதில் வச்சேன். இது வந்து நிறைய வயல்வெளி ஓரங்களில் ஈரப்பதம் இருக்கிற இடத்துல இருக்கும். ஆனால் சில சமயங்களில் பார்த்திங்கன்னா ஈரப்பதம் இல்லாத இடத்துல கூட இது வரங்க. அந்த இடத்துல கொஞ்சம் இந்த செடி பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் குட்டி குட்டி இலைகளாக வந்துடும். நம்ம ஈரப்பதம் இருக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா இலைகள் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஆனால் இதோட இலை சைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். இருந்தாலும் அந்த ஈரப்பதம் இருக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா எடுக்கும்போது இந்த இலைகள் நல்லா ஓரளவுக்கு நமக்கு நல்லா தெரியக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஈரமே இல்லாத இடத்துல வச்சும் பார்த்திங்கன்னா இது இலைகள் ரொம்ப குட்டி குட்டியாக தான் வருங்க, கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு இருக்கும். ஆனால் அங்கேயும் சில சமயங்களில் இது வரும். இது பார்த்திங்கன்னா நான் ஒரு தக்காளி பெட்டியில் தான் வச்சுருக்கேன். வச்சு கொஞ்ச நாளே எனக்கு நல்லா வளர்ச்சிங்க. உரங்கள் பார்த்திங்கன்னா மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணுவாங்க. மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணுறதுனால செடியில் இலைகள் நிறைய வரும். இப்போ ஒரு தடவை நான் கிள்ளி எடுத்துட்டேன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீன் அமிலம் தான் கண்டிப்பாக நான் ஸ்ப்ரே பண்ணுவேன். மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த இலைகள் வந்து நல்லா பசுமையாகவும் வளர்ச்சி நல்லாவும் இருக்குங்க. இந்த கீரை நமக்கு தேவை, இதை அறுவடை பண்ணி எடுக்கணும் அப்படின்னு நினச்சேன்னா ஒரு ரெண்டு நாள் முன்னாடியே இது மேலே நான் மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணுறதை நிறுத்திடுவேன். ஏன்னா ஸ்ப்ரே பண்ண மாட்டேன். ஏன்னா நமக்கு தலைக்கு தேய்க்கிறதுனால மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணால் அந்த வாசனை கொஞ்சம் இருக்கும். அதனால் நல்லா தண்ணியை தெளித்து விட்ருவேன். தொடர்ந்து ஒரு ரெண்டு நாள் மேலே நல்லா தண்ணியை ஊற்றி விட்டு அதுக்கப்புறமா தான் இதை அறுவடை பண்ணி எடுப்பேன். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இதை வெறும் எண்ணெய் மட்டும்தான் காய்ச்சி இதில் தேய்க்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க. இதை வந்து நம்ம இதை டைரெக்டாகவே அரைச்சி நம்ம தலைக்கு தேய்க்கலாம். இதை டைரெக்டாக அரைச்சி தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா ரிசல்ட் இன்னும் நல்லா இருக்குங்க. எண்ணெய் தேய்ச்சாலும் நல்லா இருக்குது. ஆனால் இதை நம்ம வாரம் வாரம் இதை நம்ம சனி ஞாயிறில் இதை அரைச்சி தேய்க்கும் போது இதோட ரிசல்ட் இன்னும் நல்லாயிருக்கு. நான் என் பசங்களுக்கு அப்படி தான் இதை வந்து நான் தேய்ச்சி விடுறேன். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைல ஏதாவது ஒரு நாளில் நமக்கு ஃப்ரீ டைம் இருக்கும்போது இதை பறித்து எடுத்துப்பேன். இந்த இலை கூட என்னென்ன சேர்ப்பேன்னு பார்த்தீங்கன்னா கருந்துளசி இலை எடுத்துப்பேன், வெள்ளை துளசியும் இருக்குது அது எடுத்துப்பேன், கற்பூரவள்ளி இலை இருக்குது அதையும் எடுத்துப்பேன், ஒரு நாலு வெத்தலையும் எடுத்துப்பேன். ஒரு ஆளுக்கு ஒரு வெத்தலைன்ற கணக்கில் ஒரு நாலு வெத்தலை எடுத்துப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தும்பப்பூ இலை கீழே இருக்குங்க, அந்த இலையும் எடுத்துப்பேன். ஏன்னா அது தும்பப்பூ இலை சேர்க்கும் போது நமக்கு இந்த தலை பாரம்லாம் இருக்காது. உங்கள் மாடி தோட்டத்தில் வேறு ஏதாச்சும் இலைகள் இந்த மாதிரி மூலிகை இலைகள் இருந்தால் நீங்கள் அதை கண்டிப்பாக சேர்த்துக்கலாம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு ஒரு பதினஞ்சு மிளகு எடுத்துப்பேங்க. ஒரு நாலு பல் பூண்டு எடுத்துப்பேங்க. இப்போது நம்ம மாடியிலேருந்து பறிச்சுட்டு வந்ததெல்லாம் நல்லா அலசி எடுத்துட்டு இந்த மிளகு பூண்டு இதையே சேர்த்து நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சிக்கணுங்க. எந்த அளவுக்கு நம்மளால் நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சிக்கலாம். இந்த அரைச்ச விழுதை தலை முழுக்க நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி விட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க. முடிஞ்சால் ஒரு முக்கால் மணி நேரம் ஊறினா கூட பரவாயில்ல, இது ஒன்றுமே பண்ணாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஷேக்காய் போட்டு நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒரு மைல்டான ஷாம்பு போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இதே மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டே வரணுங்க. இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே வரும்போது பார்த்திங்கன்னா பொடுகு தொல்லை சுத்தமாகவே இல்லை. நான் என் வீட்டு பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக இதை இப்படி தான் நான் வந்து தலைக்கு தேய்ச்சி விட்றேன். எண்ணெயும் காய்ச்சி வச்சுப்பேன். ஆனால் எண்ணெய் தேய்க்கிறத விட எனக்கு இந்த மாதிரி அரைச்சி டைரெக்டாக தேய்க்கிறது ஒரு நல்ல ரிசல்ட்டாக இருக்குங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா பொடுகு இருக்குன்னு இந்த பொடுதலை கீரை எண்ணெயை நிறைய காசு கொடுத்து வாங்குறாங்க. அந்த மாதிரி வாங்கவே வேண்டாங்க. இந்த கீரையை நீங்கள் மாடி தோட்டத்திலே வளர்த்துக்கலாம். இல்லைன்னா உங்கள் பால்கனியில் ஒரு சின்ன டப்பாவில் கூட நீங்கள் இதை வச்சு வளர்த்துக்கலாங்க. வாரத்தில் ஒரு முறை அரைச்சி நீங்கள் தலைக்கு தேய்ச்சாலே போதுங்க, பொடுகு தொல்லை முழுசாகவே போயிடுங்க. இதுக்காக நீங்கள் நிறைய செலவு பண்ணி இந்த எண்ணெயெல்லாம் நீங்கள் ஆன்லைனில் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. நிறைய பேர் இந்த எண்ணெயை ஆன்லைனில் காசு கொடுத்து அதிக விலை கொடுத்து வாங்குறாங்க. இனிமேல் அந்த மாதிரிலாம் நீங்கள் வாங்க வேண்டாங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க நர்சரியில் சொல்லி வச்சு இந்த செடியை வாங்கிக்கோங்க. மிஞ்சி போனால் ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபா தான் இருக்கும். ஒரு சின்ன டப்பாவில் நீங்கள் இதை வளர்த்துக்கலாம். பால்கனிலையும் வைக்கலாம். நீங்கள் பெரிய டப்பாவாக இருந்தால் நீங்கள் மாடி தோட்டத்தில் வச்சுக்கோங்க. இதுலேருந்து நீங்கள் கீரையை பறித்து வாரம் ஒரு முறை தேய்ச்சி உங்களுக்கு இந்த பொடுகு தொல்லையிலேருந்து நீங்கள் முழுமையாகவே வெளியே வரலாங்க. இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை எனக்கு சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்காவது இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இயற்கையை நேசிப்போம். நன்றி.